என் அன்பார்ந்த பெற்றோர்களே, ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஆரம்பிக்கிறாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க? கோல் போஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த பக்கம் ஒரு கோல், இந்த பக்கம் ஒரு கோல். அந்த கோல் போஸ்ட் இல்லை அப்படின்னா நீ எந்த பக்கம்னா ஃபுட்பாலை எடுத்துகிட்டு போகலாம். அது மாதிரி இருக்குது இன்றைக்கி பல வீடுகளில் குழந்தைகள் படிக்கிறது. தான் என்ன ஆக விரும்புகிறோம் என்ற தெளிவே இல்லை. பொதுவாக சொல்கிறாங்க. என்ன பொதுவாக சொல்கிறாங்கன்னா, I want to be successful, I want to become an engineer, I want to become a doctor. இது வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் விஷ் சொல்லுவாங்க. ஆசைன்னு ஒன்று உண்டு. That is desire, need, want, ambition ஒன்று உண்டு. இதெல்லாம் தாண்டி ஒன்று இருக்கணும். அதுதான் குறிக்கோள், கோல், GOAL, கோல். இந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிடணும். எப்போ ஃபிக்ஸ் பண்ணணும்னா அரவுண்ட் the 7th standard, 7ஆம் கிளாஸ் வரும்பொழுதே அவங்களுக்கு கொஞ்சம் விவரமாக அவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடணும். என்னுடைய மென்டரிங்க்கு வரக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இதுதான் நான் சொல்லுவேன். 5-6 வகுப்பு வரையில் இதை பற்றி நம்ம ரொம்ப அலட்டிக்க வேணாம். ஏன்னா அது வந்து விளையாட்டு பருவம். அந்த 7th வரும்பொழுது அவங்களுக்கு எதை நோக்கி நம்ம போகிறோம், நம்ம டெஸ்டினேஷன் என்ன, இந்த குழந்தைகளுக்கு என்ன எடுத்து சொல்லுவேன். SMART எழுதி காமிப்பேன். S full stop, M full stop, A full stop, R full stop, T full stop. SMART. என்ன அர்த்தம் இந்த ஸ்மார்ட்டுக்குன்னா, S for specific, M for measurable, A for actionable, R for realistic and T for time bound. இந்த மேஜிக் ஃபார்முலாவை அவங்க மனசில் இறக்கிடணும். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்றதுக்கு பதில் இந்த கல்லூரியில், இந்த இன்ஜினியரிங் காலேஜில், இந்த வருஷத்தில் நான் கால் பதிக்க விரும்புகிறேன், அதுதான் ஸ்பெசிஃபிக். மெஷரபிள், ஒரு மெஷரே இல்லைன்னா இப்போ கால் பந்து உதச்சிட்டே போகிறாங்க, அங்கே ஸ்கோர் போர்டு இருக்கணுமா இல்லையா? அதே தான் கிரிக்கெட் மேட்சுக்கும். மெஷர் வேணுமா வேணாமா? எப்போ ஆரம்பித்தோம், எப்போ முடிய போகுது, எவ்வளோ ரன் எடுக்கணும், எவ்வளோ ஓவர் இருக்குது, this be measure. அதே மாதிரி தான் குழந்தைகளுடைய மனசில் ஒரு நாள் என்ற ஒரு மெஷர், 24 மணி நேரம் என்றது ஒரு மெஷர், ஒரு வாரம் என்பது ஒரு measure. A month is a measure, a 3 months is a measure, half yearly is a measure, annual exam is a measure.
Measure. So they should talk about time and result. அது மனசில் ஏற்றணும். So SM. A means actionable. ஆக்ஷனபிள்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆக்ஷன்ஸ். சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, கிளாப் அடிப்பாங்க, ஆக்ஷன் அப்படின்பாங்க, உடனே நடிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரையில் இந்த குழந்தைகள் என்னென்னலாம் செஞ்சாங்க, physically whatever they did, அதில் ஒரு கிளாரிட்டி வரணும். இப்போ நான் செஞ்சிட்ருக்க பிஹேவியருக்கும் நான் விருப்பப்படக்கூடிய குறிக்கோளுக்கும் சம்பந்தம் இருக்கா? ஓயாமல் நம்ம மெசேஜ் பண்ணிகிட்ருக்கோமே, இந்த மெசேஜ் பண்ணுற ஆக்ஷனுக்கும் ஆக்டிவிட்டீஸுக்கும் நான் அடைய விரும்பக்கூடிய கோலுக்கும் is there a connection? We have to think, we have to make them to think. Actionable. 4 is realistic. 9th படிக்கிற ஒரு பையன், அவர் கவுன்சிலிங்க்கு வராரு. இப்போ எவ்வளோடா மார்க் வாங்கிட்டு இருக்கான்னு பார்த்தோம்னா கூட்டு கழிச்சு பார்த்தா 265 மார்க் வாங்கிட்டு இருக்காரு. நீ என்ன ஆக விரும்புகிறேன்? சார் ஐஐடி நான் கிராக் பண்ண விரும்புகிறேன். 9th வந்தாச்சு, 10th முடிச்சாச்சுன்னா அடுத்த 2 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷத்தில் just to cover up the gap. அதான் ஆரம்பிக்கச்சே நான் என்ன சொன்னேன், there is a gap. 225 out of 500 வாங்கிட்டு இருக்காரு. இந்த 225க்கு வாங்கினதுக்கு காரணம் என்னென்னா, எப்படி படித்தார், எத்தனை மணிக்கு எழுந்தார், எவ்வளோ நேரம் படித்தார், அதே கண்டினியூ ஆச்சானா, இதே மாதிரி படித்தாருன்னா you should forget about becoming an engineer or a doctor. So realistic. அந்த குழந்தைகள் மனசில் ரியலிஸ்டிக்காக நம்ம இது முடியுமா அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணணும். In fact I take the cut off mark எடுத்து காமிக்கிறது, பாருப்பா கட் ஆஃப் மார்க், இந்த கட் ஆஃப் மார்க்கு இன்னும் ஒரு வருஷத்தில் நீ அதை கடந்து போகணும். ஏற்கனவே 11th வந்தாச்சு. நீங்கள் realistic and time bound. Time bound. இந்த நேரத்தை பற்றி ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லை, உணர்வே இல்லை. இப்போ நான் பேச ஆரம்பித்து 5 நிமிஷம் 59 செகண்ட் ஆயிருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் நான் பேச விரும்புகிறோம், அந்த சென்சிட்டிவ்னஸ் டு டைம் இருக்கணும். அது இருந்தால் தான் அந்த மெச்சூர் மைண்ட் குழந்தைகளுக்கு வரும். அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது பெற்றோர்கள். அதனால தான் சொல்கிறேன், upbringing is very very important. இது இருந்ததுன்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக it will fall in place. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா there is no point in getting angry with the student. If I get angry with my phone because I don't know how to use it, there is nothing wrong with the phone. அதே மாதிரி தான் குழந்தைகள் பேரில் நம்ம கோச்சிக்கிறோம், டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். Think about it. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்புங்க, டீச்சர்களுக்கு அனுப்புங்க. படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, you message. Vaname Ellai அறக்கட்டளை மூலமாக அந்த குவரிஸுக்கு எங்களால் எந்த அளவுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியுமோ will try your best. All the very best.